Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. ஊர்லேருந்து வந்துட்டேங்க. ஊர்லேருந்து வந்த முதல் பூஜை அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஆடி முதல் செவ்வாய் அன்னைக்கு தான் என்னால் வழிபாடு செய்ய முடிஞ்சுது. ஊர்லேருந்து வந்ததுமே சாயந்தரம் பார்க்கும்போது இப்படி தான் இருந்ததுங்க. ஸோ பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. வீட்டில் கொஞ்சம் பூ வச்சுட்டு போயிருந்தேன். அந்த பூவை மட்டும் முருகப்பெருமானுக்கும் சிலைகளுக்கு மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு, கொஞ்சம் ரோஸ் இருந்தது அதையும் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு, அதாவது பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியும் ஒரு மாம்பழம் இருந்தது, அதை வச்சு தீபம் ஏற்றிட்டேங்க. ஏன்னா ஒரு வாரம் தீபம் ஏற்றாமல் இருந்ததுங்களா, அதனால் வந்த உடனே குளிச்சுட்டு சாயந்தரம், இதாவது தங் திங்கட்கிழமை சாயந்தரம் தீபம் ஏற்றிட்டு, இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலங்க. ஏன்னா வந்ததே பொழுது போய் வந்தேனா, ஸோ அப்போ வீடெல்லாம் துடைக்க முடியல. இப்போ காலையில் பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வீடு துடைக்கிறதோ இல்லை விளக்கு பாத்திரம் தேய்க்கிறதோ இதெல்லாம் செய்ய மாட்டேன். இருந்தாலும் ஒரு வாரம் வீட்டில் ஆள் இல்லை, சுத்தமாக தான் வச்சுருந்தாங்க வீட்டை. இருந்தாலும் வீட்டை மட்டும் துடைச்சிடலான்னு சொல்லிட்டு வீட்டை துடைச்சிட்டு நிலவாசலை நல்லா துடைச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டு வச்சுருக்குறேங்க. எப்போவுமே நிலவாசல் வந்து மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரிசி மாவுனால் கோலம் போடாமல் கோலமா கல், ஊர்லேருந்து வரும்போது இந்த கலர் கோலமாவு கல் வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து க்ரீன் கலரில் வந்து கோலமாவு கல்லில் அழகாக கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோவிலுக்கு போனாங்க. அங்கேயே பக்கத்தில் வந்து முருகர் கோவில் இருக்கிறார். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர் பாலமுருகர். அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வீட்டில் வந்து பூஜை பண்ணாங்க. இங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால சும்மா ஒரு கிளிப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு முருகப்பெருமானோட படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எப்பவுமே நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த மஞ்சளில் கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா சூப்பர் வாசனையாக இருக்குங்க. நம்ம எப்போல்லாம் அந்த பூஜை ரூம் டோரை திறக்கிறோமோ அவ்வளோ கம கம கமன்னு வாசனை வருங்க. நம்ம எல்லா ஃபோட்டோஸ்க்கும் வைக்கும்போது அந்த வாசனை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்குங்க. நான் எப்போவுமே பச்சை கற்பூரத்தை வந்து ஒவ்வொரு கார்னர்லேயும் அந்த பூஜை அறையில் அந்த செல்ஃபில் ஒவ்வொரு கார்னர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்பேங்க. ஸோ என்னோடய பூஜை அறை எப்போவுமே நல்லா வாசமாக இருக்கும். நம்ம பச்சை கற்பூரம் வைக்கிறதுனால இந்த ஸ்பைடர் கூட வர்றது இல்லைங்க. ஸ்பைடரு, இந்த குட்டி குட்டி பூச்சிங்க இதெல்லாம் வராமல் நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. இப்போ முருகப்பெருமான் படத்தை நல்லா பன்னீர் வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பக்கம் மயிலிறகு வச்சுறேங்க. அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இந்த பூ வந்து கடையிலேருந்து வரும்போதே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், பன்னீர் ரோஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அதை தான் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு வாரம் நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்களே, தீபம் ஏற்றாமல் இருக்கலாமா அப்படின்னா நம்ம இல்லைன்ற பட்சத்தில் வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய கப்பில் வந்து கல்கண்டும் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் வேறு சொம்பில் கொஞ்சம் தண்ணியும் வச்சுட்டு போயிடுவாங்க. நான் போனால் எத்தனை நாள் வ எத்தனை நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியாது அப்படின்றதுக்காக அதை வச்சுட்டு போயிட்டேன். ஒரு பத்து நாள் வரைக்குமே அது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு சுத்தமான தண்ணியில் தாங்க அபிஷேகம் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, பாலில் தான் அபிஷேகம் பண்ணணுமா, பன்னீரில் தான் அபிஷேகம் பண்ணணுமா? அப்படி கிடையாதுங்க.
சுத்தமான தண்ணி எடுத்து அதில் வேணால் நான் வந்து ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். அந்த தண்ணி வச்சு தான் ரெண்டு பேருக்கும். ஏன்னா இன்றைக்கி பிரதோஷம் கூட இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமையோட கூடிய பிரதோஷம், ஆடி மாதத்தில் வர முதல் செவ்வாய்க்கிழமை. சரி, இந்த வாய்ப்பாவது நமக்கு கிடைச்சிதே அப்படின்னு தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஏன்னா ஆடி மாதம் வச்சு ஆடி முதல் நாள் வழிபாடு இல்லை, ஆடிக்கு மறுநாள் வந்து ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கும் வழிபாடு செய்ய முடியல, ஆடி ஞாயிறு வழிபாடு செய்ய முடியல. கடவுளோட முருகரோட ஆசீர்வாதம் எனக்கு வந்து அவருக்குரிய நாளில் அப்பா மகன் ரெண்டு பேருக்குமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அதுவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இதுவும் செய்ய முடியலன்னா மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து இந்த ஆடி மாதத்தில் வர ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மூணு நாளுமே வழிபாடு செஞ்சுப்பேன். இதுக்கு நடுவில் எந்த நாட்கள் விசேஷமான நாட்கள் சேர்ந்து வருதோ அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வழிபாடு செஞ்சுப்பேன். மற்ற நாளில் தினமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேன். நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு அந்தந்த நாளுக்குரிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்கிறது என்னோடய வழக்கம். ஆனால் இந்த மாதம் இந்த ஆடி மாதம் என்னால் செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் மனசுக்குள்ளே இருந்தது. சாமி கும்பிடுறத விட ரொம்ப முக்கியம் அப்படின்னா மாமியாரை பார்த்துக்கிறது. அவங்க மாமியார் அப்படின்றத விட என்னோடய சொந்த அத்தை, அப்பாவோட அக்கா. நான் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு தாய் மாமா பொண்ணுங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா ரொம்ப சொந்தம். சின்ன வயசுலேருந்தே என்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கிட்டேருந்து பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நீங்கள் கூட நினைக்கலாம் அவங்கள வீட்டில் நீங்கள் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தாங்க ஒரு மாதம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும்போது இங்கே வந்து ஒரு மாதம் வச்சுருந்து பார்த்துருந்தேன். அவங்களுக்கு இங்கே இருக்கிறதுக்கு முடியல, அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா அது வந்து கிராமம், போகிறவங்க வரவங்க வந்து பேசுவாங்க, எல்லாமே செய்வாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து படுத்தே கிடக்குறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் வந்து பேசுறது கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் அவங்களுக்கு நைட் எது பகல் எது அப்படின்னே தெரியலைங்க. நைட்டு ஆறு மணிக்கு மேலே பொழுது விடிஞ்சிடுச்சா, சூரியன் என்ன வரவே இல்லை அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மைண்ட் வந்து ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஆயிடுச்சு. யாருமே இல்லாமல் நாங்கள் என்னையே பார்க்குறது, பையன் வந்து படிக்கிறது, அவர் வந்து கடைக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு தெரியல, பகலெல்லாம் தூங்கிடுவாங்க, நைட்லாம் தூங்க மாட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஒரு பென்ஷன் வாங்கணும். மாதம் பிறந்தா வந்து அங்கே முதியோர் பென்ஷன் வாங்கணும், அதுக்காக போயிட்டாங்க. அவங்களுக்கு அங்கே தாங்க நல்லா வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியுது. இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்க முடியல. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள எடுத்துக்கிட்டும் வர முடியல. அதுதான் உண்மையான விஷயம். பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப தூரத்துலேருந்து அவங்கள வந்து உட்கார வச்சு எடுத்துகிட்டு வர முடியாது. காரில் உட்கார வச்சோ இல்லை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர முடியாது. ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி வச்சு அதில் தான் படுக்க வச்சு நம்மளை எடுத்துகிட்டு வர முடியும். அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர்றது சேஃப் இல்லை அப்படின்றதுனால தான் அங்கே இருக்காங்க. அவங்களுடைய பொண்ணு இருக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க தான். ஆனால் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அதனால தான் நான் போனேங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்காங்க. சரி நீ போய் பார்த்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்தேன். எப்படியும் வந்து வீக்லி ஒன்ஸ் போய் பார்த்துக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கிட்ட அவங்கள நல்லபடியாக வந்து சரி பண்ணு, அப்படி இல்லையா ரொம்ப கஷ்டப்படுத்தாத, உன் உன்னோடையே நீ அழைச்சிக்கோ அப்படின்னு தான் நான் வேண்டுதல் வச்சுருக்கிறேங்க.
கடவுள் எப்படி விடுவாருன்னு தெரியல. ஸோ நான் வந்து வந்துட்டேன் சென்னைக்கு. திரும்ப ஒன் வீக் கழித்து நான் மறுபடியும் போவேங்க. வந்து முதல் வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் சேர்த்து வழிபாடு செய்கிறது அம்பாள் வழிபாடு. அதாவது கணவன் மனைவி குழந்தை அவருடைய பையன் மூணு பேருக்கும் சேர்த்து தான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டோம், அதுதான் வழிபாடு. அதான் வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கிறேன். அத்தையை வந்து ஒன்று சரி பண்ணிவிடு, அவங்கள எந் எந்திரிச்சு ஓரளவுக்கு நடமாட வைக்கிற மாதிரி வச்சுட்டு, அப்படி இல்லையா உங்ககிட்டயே வந்து அத்தையை அழைச்சிக்கோ, அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தாத, பார்க்க முடியலங்க. வயசானா வந்து எங்கள் அத்தை மாதிரி யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றது அவ்வளோ ஒரு சுத்தபத்தமாக இருப்பாங்க. நான் சாமான் தேய்ச்சாலும் மறுபடியும் அவங்க வந்து தேய்ப்பாங்க. அதாவது சி நிறைய விஷயங்கள் அத்தைக்கிட்ட தாங்க கற்றுக்கிட்டேன் நான். எனக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது ஒன்றுமே தெரியாது, ஒரு சமைக்கவோ இல்லை எந்த விஷயமே தெரியாமல் தான் போனேன். ஒவ்வொரு விஷயமும் அத்தைக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். சாமான் தேய்க்கிறது எப்படி, துணி துவைக்கிறது எப்படி, வீடு பெருக்கிறது எப்படி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கினேன். அதாவது சாமான் தேய்ச்சோம் அப்படின்னா தண்ணி விட்டோம் அப்படின்னா அதாவது புள்ளி புள்ளியாக விடாமல் அப்படியே போயிடணும். அப்போ தான் நல்லா தேய்ச்சா மாதிரி அர்த்தம். பட் நான் தேய்ச்சேன்னா மறுபடியும் அத்தை தேய்ப்பாங்க. அவ்வளோ சுத்தபத்தமாக இருந்தவங்க இப்போ முடியாமல் படுத்து கிடக்குறாங்க. அதாவது ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறது கூட தெரியாத அளவுக்கு படுத்து கிடக்குறாங்க. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்ததுங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க, ஒன்று அத்தை சரியாயிடணும், அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து நல்லபடியாக இந்த கஷ்டமெல்லாம் படாமல் கடவுள்கிட்ட போய் சேர்ந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு ஆறு வெற்றிலை சுத்தமாக மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு, இப்போ சமீபத்தில் வெற்றிலை தீபம் இப்படி தான் ஏற்றுறேங்க. மஞ்சளில் கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் ஜவ்வாதம் கலந்து சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து குங்குமம் வச்சு இப்படி தான் ப்ராப்பராக வெற்றிலை தீபம் ஏற்றணும். பொதுவாக வந்து ஒரு சிலருக்கு நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றினாலுமே அவங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சிடும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து வருஷ கணக்காக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறேன், எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு ஆறு வாரம் வெற்றிலையில் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஆறு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை ஒரே தீபம் ஏற்றினாலும் சரி, இதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து கோவில் குருக்கள் சொன்ன விஷயந்தாங்க. முருகர் முருக முருகர் கோயிலில் இருக்கிற குருக்கள் சொன்ன விஷயம்தான். இப்படி ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபம் ஏற்றுறீங்களோ அதுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போத்துலேருந்து நான் இப்படி தான் ஏற்றிக்கிட்டு இருக்கிறேங்க. நடுவில் வந்து ஓம் விளக்கு, சமீபத்தில் தான் ஓம் விளக்கு வாங்கினேன். அந்த ஓம் விளக்கு வச்சு அழகாக தீபம் ஏற்றிக்கிறாங்க. பூஜை அறையெல்லாம் நல்லா நீட் பண்ணிவிட்டு எல்லா அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டு முதல்ல போய்ட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு வந்து எல்லா தீபமும் ஏற்றுனாங்க. இன்றைக்கி வந்து அபிஷேகம் ஒரு அபிஷேகம் தான் பண்ண, சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ண அப்படின்றதுனால அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டேங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்து இது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அது வரைக்குமே வந்து தீபம் எரிஞ்சிட்ருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிட்டு வரணுங்க.
என் மாமியார் சொன்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, தீபம் வந்து சின்னமாக எரியணும், அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்னதாக ஒரு கூழாங்கல் மாதிரி நம்ம பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி எங்கேயாவது கிடைச்சா எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த திரிக்கு பக்கத்தில் கொஞ்சம் அணைச்சா மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெயும் நிறைய ஆகாது, தீபமும் சன்னமாக எரியும். ரொம்ப பெருசாக எரியக்கூடாது அப்படின்ற விஷயம் தெரியும். என் மாமியார் இங்கே வந்து ஒரு மாதம் இருந்தப்போ அவங்க யார் வீட்லேயோ பார்த்துருக்குறாங்க, ஒரு ஐயர் வீட்டில் பார்த்துருக்குறாங்க. அதை தான் வந்து எனக்கும் சொல்லிட்டு போனாங்க, நீ அந்த மாதிரி செய்யுன்னு சொல்லி. சுத்தமான கல் நம்மளுக்கு இங்கே கிடைக்கலைங்க. ஊருக்கு போகும்போது தான் அங்கே வந்து ஆற்றுலேருந்து அந்த கூழாங்கல் நல்லா நைஸ் கல் ரொம்ப அழகழகாக இருக்கும். போனால் தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பார்க்குறேன். இன்றைக்கி நைவேத்தியமாக மாம்பழமும் வாழைப்பழமும் தேனும் தினை மாவும் வச்சுருக்கிறேங்க. நான் தினை வந்து ஒரு அரை கிலோ வாங்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன் முருகப்பெருமானுக்காகவே. அவருக்கு தேனும் தினை மாவும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதை தான் நெய்வேத்தியம் வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து பிரதோஷம், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாமல் ஆடி மாதம் அப்படின்னாலே அது வந்து அம்மன் மாதம். மூணு பேரையும் ஒரு சேர வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. பொதுவாக எல்லா வாரத்துலேயும் வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரொம்ப நாளாக ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த காரியம் வந்து நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்துலேயும் சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்ற வேண்டுதலுக்கும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக அமையுது. இந்த நாளில் ஆடி மாதத்துக்குரிய அம்மனையும் செவ்வாய்க்கிழமைக்குரிய முருகப்பெருமானையும் இன்னைக்கு பிரதோஷம் அப்படின்றதுனால சிவபெருமானையும் ஒரு சேர நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலம் நாம் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடந்துடுங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் உகந்த தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கும். அந்த வகையில் ஆடி மாதத்துக்கு உகந்த தெய்வமாக யார் இருக்கிறாங்க அப்படின்னா அம்மன் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிழமைக்குமே உகந்த தெய்வமாக ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமைக்கு உகந்த தெய்வமாக இருக்கிறவர் முருகப்பெருமான். அப்படி பார்க்கும்போது ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அம்பிகை வழிபாட்டிற்கும் அதே சமயம் முருக வழிபாட்டிற்கும் ரொம்ப சிறப்பு மிகுந்ததாக சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குங்க. இவங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கு வந்து இவங்க மூணு பேரையும் ஒரு சேர நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ இவங்க மூணு பேரோட அருளாலையும் நம்ம நினைச்ச காரியம் அப்படியே நடந்துடும். அதில் வந்து எந்த வித தடங்களும் ஏற்படாதுங்க. நம்ம இன்னைக்கு செய்ய முடியல அப்படின்னாலும் ஆடி மாதத்தில் வர மூன்று செவ்வாய்க்கிழமை நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் நினச்சி இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபாடு வழிபாடு செய்கிற பழக்கத்தை நிறைய பேர் வச்சுருப்போம். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை வந்து ஆடி மாதத்தோடு சேர்ந்து வரும்போது இந்த முறையில் அம்மா பிள்ளை ரெண்டு பேரையும் சேர்த்து நம்ம வழிபாடு செய்ய நம்ம நினச்ச காரியம் நினச்சபடி நடந்துடும். நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து சீக்கிரத்துலையுமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி வந்து பிரதோஷத்தோடு வந்திருக்கு. அடுத்து வர செவ்வாய்க்கிழமை வந்து சாதாரண செவ்வாய்க்கிழமையாக தான் வரும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை ஆடி மாதத்தில் வரும்போது ரொம்ப சிறப்புங்க. இன்றைக்கி இந்த வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட வர செவ்வாய்க்கிழமையில இந்த ஆடி மாதத்தில் வர மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செஞ்சிடுங்க.
நீங்கள் என்ன நினச்சி இந்த மூணு செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்களோ கண்டிப்பாக ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே அது நடந்துடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டை குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து ராத்திரி ஒரு பத்து மணிக்குள்ளே எப்போ வேணுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். எந்த இடத்துல வேணுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. பெண்கள் வந்து தீட்டு சமயமாக இருக்கும் பட்சத்தில் கூட ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு, அதாவது பூஜை அறைக்கு போகாமல் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு முன்னாடி அசைவம் மட்டும் சாப்பிட்ருக்க கூடாது. அது மட்டும்தாங்க ஒரே ஒரு கட்டுப்பாடு. மற்றபடி எந்த கட்டுப்பாடும் கிடையாது. முழு மனசோடு அம்பிகையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நினச்சி கொண்டு செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில நாம் வேண்டியதை பெற செய்யும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. தீபம் ஏற்றும் போதும்போது பட் பட் பட்டுன்னு ஒரு சத்தம் கேட்டுதுங்க. என்ன அப்படின்னு க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது என்னவோ சொல்கிற மாதிரி. நான் வந்து கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்ருக்கிறேன். படிச்சுட்டு இருக்கும்போது டப் டப் டப்புன்னு அந்த சத்தம் வந்துக்கிட்டே இருந்ததுங்க. முருகப்பெருமான் என்னோட பேசுகிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேங்க. அது என்னுடைய இதுதான். இப்போ நான் வந்து பூஜை அறையில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். வெளியே வந்து பார்த்தாலும் தீபம் எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பூஜை செய்கிற வரையும் வாசலில் தீபம் எரிஞ்சிட்டு இருந்தாலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப். அப்படியே தீபம் காற்றுல அணைஞ்சிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நமக்கு அது பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயமா தோணுங்க. இப்போ வந்து நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அம்பிகை மனசார நினச்சிக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நம்ம அம்பிகை கிட்ட கூறணுங்க. அதுக்கப்புறம் அம்பிகையோட இந்த மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லணுங்க. அடுத்ததாக முருகப்பெருமானே மனசார நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லணுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு நம்ம வந்து பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, துர்க்கையை நினச்சி நம்ம சொல்ல வேண்டியது, அம்மனை நினச்சி நம்ம சொல்ல வேண்டியது ஓம் தும் துர்காயே நமக அப்படின்ற மந்திரத்தை ஐம்பத்தி நாலு தரம் சொல்லணுங்க. அதே போல் ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு தரம் சொல்லணும். இன்னைக்கு பிரதோஷம் அப்படின்றதுனால சிவபெருமானோட மந்திரத்தையும் ஓம் நம சிவாய மந்திரத்தையும் ஒரு ஐம்பத்தி நாலு தரம் சொல்லணும். இன்னைக்கு வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால சிவபெருமான் மந்திரத்தை சொல்லலாங்க. அடுத்த வாரத்துலேருந்து அம்பிகைக்குரிய மந்திரத்தையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. மூணு வாரம் மறந்துடாதீங்க. மூணு வாரம் ஒரு வரி மந்திரம் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. எளிமையான அந்த வழிபாட்டு முறையை முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானையும் அம்பிகை நினச்சி செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப மனநிறைவோடு இந்த பூஜை செஞ்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.